புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை அருகே மண்டையன்பட்டி கிராமத்தில் 5 தலைமுறையாக பயன்படுத்தி வந்த சுடுகாட்டு பாதையை தனிநபருக்கு வருவாய்த்துறையினர் பட்டா வழங்கியதாகவும், இதை ரத்து செய்ய கோரி பலகட்ட போராட்டங்களை நடத்தி இதுவரை ரத்து செய்யாத வருவாய்த்துறையினரை கண்டித்தும் சுடுகாட்டு பாதையை மீட்டுத் தரக் கோரியும் மண்டையன்பட்டி ஆதி திராவிடர் தெருவில் வசிக்கும் கிராம பொதுமக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் சுடுகாட்டில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுக்கோட்டை வருவாய் ஆய்வாளர் நித்யா பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்களூர் அருகே மண்டையன்பட்டி கிராமத்தில் கக்கன் தெருவில் ஆதி திராவிடர் வகுப்பைச் சேர்ந்த 22 குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் 5 தலைமுறையாக அரசு புறம்போக்கு இடத்தில் மயானம் இவர்களுக்கு பயன்பாட்டில் இருந்து வந்துள்ளது. இந்த மயானத்தில் ஆதி திராவிட வகுப்பைச் சேர்ந்த நபர்கள் மட்டும் இறுதிச் சடங்கு செய்து வந்துள்ளனர். இந்த மயானத்திற்கு காலம் காலமாக பயன்படுத்தி வந்த பாதையில் 10 நபர்களுக்கு நிலம் வழங்கும் திட்டத்தின் கீழ் அரசு இடத்தை மறித்து சுடுகாட்டிற்கு செல்லும் பாதையை வழிமறித்து தனிநபருக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளதாகவும், இதனை ரத்து செய்து பயணத்திற்கு சாலை வசதி செய்து தரக்கோரி பல முறை அவர்களிடம் புகார் அளித்துள்ளனர். இது குறித்து நடவடிக்கை எடுக்காத நிலையில் ஆதி திராவிடர் பகுதி சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் இன்று காலை முதல் சுடுகாட்டில் குடியேறி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சுடுகாட்டில் பந்தல் அமைத்து குடியேறி போராட்டத்தில் ஈடுபட்ட போது போலீசார் அமைக்கப்பட்ட பந்தலை உடனடியாக அகற்றினர். இதையடுத்து சுடுகாட்டில் அருகில் 50க்கும் மேற்பட்டோர் 5 தலைமுறையாக நாங்கள் பயன்படுத்தி வரும் மயான பாதையை தமிழக அரசு தனிநபர்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துள்ளதை ரத்து செய்ய வேண்டும், இல்லையெனில் தீர்வு கிடைக்கும் வரை சுடுகாட்டிலேயே சமைத்து உண்டு காந்தி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என முழக்கம் எழுப்பினர். சமத்துவ குடியிருப்பு இருப்பதை போன்று தமிழக அரசு சமத்துவ சுடுகாடு அமைக்க வேண்டுமென முழக்கம் எழுப்பினர். இதைத் தொடர்ந்து புதுக்கோட்டை வருவாய் ஆய்வாளர் நித்யா பேச்சுவார்த்தை நடத்திய போது 2 மாத காலம் அவகாசம் வழங்கினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியுள்ளார். இதனை ஏற்காத போராட்டக்காரர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். தொடர்ந்து அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையில் சுடுகாட்டிற்கு 1 மாத காலத்திற்குள் தீர்வு கிடைக்க வழிவகை செய்யப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் சுடுகாட்டில் குடியேறி நடத்திய போராட்டத்தை பொதுமக்கள் தற்காலிகமாக கைவிட்டு கலைந்து சென்றுள்ளனர்.
யாரு ஒரு விஷயம் அவங்க சைட்ல கேட்டேன், பட்டா போடல. தம்பி, இந்த இடத்துல யாரா பட்டா போட்டுருக்கேன்னு சொன்னது? அவங்க கேட்கிறாங்கள யாரு போட்டிருக்கானு உங்களை விவோ போடலன்னு சொல்லிட்டாரு. இந்த இடத்துல எவன் பட்டா போட்டிருக்கான் என் இடம்னு எவன் சொன்னது? சொல்லணும்னா ரெக்கார்டோட சொல்லணும். இந்த இடத்துல பட்டா போட்டிருக்கு சாட்டை
மூணு பேர் பேர்ல இருக்கு, எனக்கு தெரியும்.
மூணு பேர்ல அவங்க சொன்னாங்களா என் இடம்னு சொன்னாங்களா?
இல்ல இல்ல ஆமா சொன்னாங்க.
சொன்னாங்களா? விவோட்ட எல்லாம் கேட்டது
அவங்க கோரிக்கை அவங்க கேக்குறாங்க, பாதை தான் கேக்குறாங்க.
சார்
இதுல வந்து இதுல
அது இல்ல சார், இந்த இடமே ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கு.
போராட்டம் இது போராட்டம், விடுதலை சிறுத்தைகளின் போராட்டம் இது போராட்டம். போராடுவோம் போராடுவோம், வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம். கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், வட்டாட்சியரை கண்டிக்கின்றோம். சமத்துவ சுடுகாடை தமிழக அரசு உடனடியாக எங்கும் பாதையோடு ஏற்பாடு செய்து தர வேண்டும். இல்லை என்றால் இந்த அவலத்தை நாம் துடைக்க முடியாது. இது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எல்லா கிராமத்திலும் இருக்கிற நடைமுறை இதுதான், இப்படித்தான் இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் பன்னெண்டு காலமாக போராடி வந்த நாம் வந்து போய் கொண்டிருந்த இந்த பாதையை உடனடியாக எடுத்து தர வேண்டும் என்று சொல்லி 6 மாத காலமாக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். 6 மாத காலமாக நாம் மனு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அரசு நிர்வாகம் கிஞ்சிற்றும் கவலைப்பட, எம்மை பற்றி கவலைப்படாமல், நம் கோரிக்கைக்கு செவி சாய்க்காமல், நம்மை பற்றி சிந்திக்காமல் இத்தனை நாட்களாக அவர்கள் காலம் தள்ளி வந்தார்கள், காலம் தாழ்த்தி வந்தார்கள். வேறு வழி இல்லாமல் இடுகாட்டில் குடியேறுகிற போராட்டத்தை நாம் அறிவித்தோம். இந்த போராட்டம் மிகச் சிறப்பாக எல்லோரும் வருகிறீர்கள், கலந்து கொண்டிருக்கிறீர்கள். அரசு நிர்வாகம் வந்திருக்கிறது. அவர்கள் இந்த நேரத்திலே ஒரு வாரத்தில் பேச்சுவார்த்தை தாசில்தார் தலைமையில் ஏற்பாடு செய்து அங்கே உத்தரவாதத்தை எழுதி தருவதாகவும் ஒரு மாத காலத்தில் இந்த பாதையை எடுத்து தருவதாகவும் சொல்லுகிறார்கள். நாம் அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதா வேண்டாமா என்கிற நிலையில் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நாளையே ஒரு ஏதாவது அசம்பாவிதத்தில் ஒருவர் இறந்து விட்டால் எப்படி இந்த இடத்திற்கு, இந்த மயானத்திற்கு அதை எடுத்து வர முடியும்? இதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? இதைத்தான் இவ்வளவு நேரம் நாம் பேச்சுவார்த்தையில் அவர்களிடத்தில் சொன்னோம். அவர்கள் பேசி சொல்லியிருக்கிறார்கள். 2 நாளில் நாங்கள் அதை உத்தரவாதமாக எழுதி தருகிறோம், தாலுகா அலுவலகத்தில் வைத்து எழுதி தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த போராட்டம் இனிதே சிறப்பாக வெற்றிகரமாக நடந்திருக்கிறது. வருகின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் தாலுகா அலுவலகத்தில் நடைபெறுகிற அந்த பேச்சுவார்த்தைக்கு ஒட்டுமொத்த கிராமமும் வந்திருக்கிற சமூக ஆர்வலர்கள் வர வேண்டும், கலந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உத்தரவாதம் கொடுத்ததன்படி சரியாக ஒரு மாத காலத்திற்குள் அவர்கள் இந்த பாதையை எடுத்து தருவார்கள் என்று நம்புகிறோம். ஏனென்றால் யாருடைய சொந்த பட்டா நிலத்திலும் எடுத்து தரவில்லை. புறம்போக்கை அரசு தனிநபருக்கு அரசு நில வழங்கு திட்டத்தில் வழங்கப்பட்ட அந்த நிலத்தை தான் பட்டாவை ரத்து செய்ய சொல்லியிருக்கிறோம். அவர்கள் ரத்து செய்து உடனடியாக பாதை எடுத்து தருவதாக சொல்லியிருக்கிறார். எனவே இந்த கோரிக்கை ஏற்று இத்துடன் இந்த போராட்டத்தை நிறைவு செய்து கொண்டு நாம் கலை